ஆபாசமாக கேள்வி கேட்டு அதனை யூடியூபில் பதிவேற்றம் செய்ததால் பேட்டி கொடுத்த இளம்பெண் தற்போது விபரீத முடிவை எடுத்திருக்கிறார். இதன் காரணமாக யூடியூப் சேனல் பெண் விஜய் உட்பட மூன்று பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பாக தனியார் யூடியூப் சேனலில் பணியாற்றிய விஜயான ஸ்வேதா என்பவர் சென்னை அண்ணா நகரில் இருக்கக்கூடிய பிரபல தனியார் மாலில் காதல் குறித்து சாலையில் செல்லும் இளைஞர் மற்றும் இளம்பெண்களிடம் பேட்டி எடுத்துள்ளார். அப்போது இருபத்தி மூணு வயது கொண்ட இளம்பெண் ஒருவரிடம் காதல் குறித்து பேசுமாறு கேட்டு பின்பு ஆபாசமாக கேள்வி கேட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் தனது வீடியோவை யூடியூப் பக்கம் மற்றும் சமூக வலைதள பக்கத்தில் பதிவேற்றம் செய்யக்கூடாது என கூறியிருக்கிறார். யூடியூப் சேனல் நடத்தி வரும் நபர்கள் தங்கள் அனுமதி இல்லாமல் பதிவேற்றம் செய்ய மாட்டோம் என கூறியதன் பேரில் அந்த வீடியோவை அழிக்காமல் அங்கிருந்து சென்றிருக்கிறார். இந்த நிலையில்தான் இரு தினங்களுக்கு முன்பாக பேட்டி கொடுத்த அந்த இளம்பெண் அனுமதி இல்லாமலேயே ஆபாசமாக கேள்வி கேட்ட அந்த வீடியோவை தங்களது யூடியூப் சேனல் பக்கம் மற்றும் சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவேற்றமும் செய்திருக்கிறார்கள். தோழிகள் மூலம் தகவலை அறிந்து பேட்டி கொடுத்த அந்த பெண் அதிர்ச்சி அடைந்து வீடியோவை பார்த்தபோது ஏராளமானவர்கள் பேட்டி கொடுத்த அந்த பெண் குறித்து அவதூறான கருத்துக்களையும் கமெண்ட் செய்திருக்கிறார்கள். இதனால் மன உளைச்சலுக்கு உள்ளான அந்த இருபத்தி மூணு வயது இளம்பெண் எலி மருந்தை சாப்பிட்டு மயங்கியுள்ளார். உடனடியாக அவரது நண்பர்கள் மீட்டு கீழ்ப்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். தற்போது அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் அந்த இளம்பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் கீழ்ப்பாக்கம் போலீசார் சம்பந்தப்பட்ட யூடியூப் சேனல் உரிமையாளரான ராம் வயது இருபத்தி மூணு, யோகராஜ் வயது இருபத்தி ஒன்று, யூடியூப் விஜயான ஸ்வேதா வயது இருபத்தி மூணு ஆகியோர் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தற்கொலைக்கு தூண்டுதல் உள்ளிட்ட இரண்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த கீழ்ப்பாக்கம் போலீசார் ராம், யோகராஜ், யூடியூபர் யூடியூப் விஜயான ஸ்வேதா ஆகியோரை கைது செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.